வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கண்ணாபுரம் தேர் திடலில் தாங்க நம்ம இருக்கிறோம்.
இப்போ இந்த டைம்லலாம் எதுக்கு போனாரா?
இங்கே வந்து ஆயிரக்கணக்கான நாட்டு மாடுகள் நிறைய வந்திருக்குது.
சரி, நான் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன். 2 மணி நேரம்.
வருஷம் வருஷம் நம்ம வந்துட்டு தான் இருக்கிறோம். போன வருஷம் கூட நான் எடுத்து வீடியோவில் போட்டிருப்பேன். ஏகப்பட்ட மாடுகள் வந்திருக்குது. விற்பனை வந்து பெருசாக விற்பனையான மாதிரி தெரியல. ஆனால் விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்குது. நல்ல பொருள்லாம் டக்கு டக்குன்னு போயிடுது. ஒரு வாரம் ஃபுல்லாக இருக்கிறனால அப்பப்போ வியாபாரம் ஆகிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. நான் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக தான் வியாபாரம் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் நமக்கு ஒரு காராம்பசு காளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து அப்படியே தேடிட்டு இருந்தோம். பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாங்கி கொடுக்குறதுக்கு ஆட்கள் வந்து கம்மியாக தான் இருக்கிறாங்க. நம்ம கூட கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அவங்க நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. அங்கே போய் நமக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஆள் யாரும் கிடையாது. நிறையா பேர் வாங்குறதுக்கு வந்து ஆள் கிடைக்காம நமக்கு நல்ல பொருளாக பார்த்து வாங்கி கொடுக்கணும், அந்த சுழியெல்லாம் பார்த்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தெரியாதவங்கெல்லாம் கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எப்படி விலை கேட்குறது என்னன்ட்டு. இப்போ நான் போயிருந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இடத்துல நம்மக்கிட்ட கேட்டாங்க, இந்த மாடு எவ்வளோனா பரவாயில்லைங்க, இது நல்ல மாடா அப்படின்னெல்லாம். மாடு வாங்குறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. மெயினாக என்னென்ன சுழிகள் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வாங்குறதுக்கு ஈஸி தான். அதே சமயம் இந்த மாட்டுக்கு நம்ம என்ன விலை கொடுக்கலாம், இவ்வளோ கொடுத்தா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு யோசனையில் இருப்பாங்க. அது வந்து நமக்கு விலையை பற்றி பிரச்சனை இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்ல பொருளாக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த லட்சணத்தை மட்டும் பார்த்திங்கனாவே போதும். மெயினான சுழிகள் வந்து அந்த நெத்தியில் இருக்கக்கூடியது, பின்னாடி வந்து கொம்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கொண்டை சுழி, அப்புறம் திமிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சுழி, காலில் விலங்கு சுழி இருக்குதா, கொரக்கடவு இருக்குதா அப்படிங்கிறத மெயினாக பார்த்திங்கனாவே போதும். கழிப்பு சுழிகள் எது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது இல்லாமல் வாங்கிட்டிங்கன்னா நீங்களே வாங்கிக்கலாம். யாரும் வந்து நமக்காக ஆள் வேணும், அவங்கள கூட்டிகிட்டு போகலாம், இவங்கள கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நம்ம சிரமப்பட தேவையில்லை. இந்த மாடு பார்த்திங்கன்னா கன்று போடுற டைம் ஆயிடுச்சு. அந்த பனிக்கூடம்லாம் வந்துருச்சு. அப்படியே நின்றுட்டு ஒரு மாதிரியாக நின்றுட்டு இருந்துச்சு. இந்த காலக்கணத்தை காரம்பஸ்க்குன்னு நம்ம வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த தேரில் எனக்கு வந்து என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. இந்த கன்றுக்குட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நம்ம காராம்பஸ் காலை பெருசாயிருச்சு. சரி, இப்போவே ஒரு கன்றுக்குட்டியாக ஒன்று வாங்கிட்டோம்னா இன்னொரு ஒரு வருஷத்தில் நம்ம அதை மாற்றிடலாம் அப்படிங்கிற பிளானில் பார்த்தேன். அப்புறம் கடைசியாக நம்ம கொஞ்சம் அது ஒத்து வரல, சரின்னு அதை விட்டாச்சு. சில பல காரணங்களால். அந்த காரணங்கள் வந்து நான் வீடியோவில் சொல்ல முடியல. இந்த கன்றுக்குட்டி நான் வாங்கலை. இருந்தாலும் எப்படி இருக்குது, சுழியெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா, நல்லா நடக்குதா அப்படின்ட்டு பிடிச்சி அவுத்து பார்த்தேன். கொஞ்சம் மிரளியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் சாதுவானது தான், ரொம்ப பெரிய மிரளின்னு சொல்ல முடியாதுங்க.
ஒரே கட்டுத்தரையில் அவங்களே வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா புது ஆளுங்க பிடிக்கும்போது கொஞ்சம் மிரளும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு செவலக்கன்று காலக்கன்று வாங்கியிருப்பேன்னு சொல்லி அந்த வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த கன்றுக்குட்டி ரொம்ப மிரளியாக இருந்தது, அவுக்கவே முடியாமல் பாய்ச்சலாக இருந்தது. இப்போ அதுவே வந்து ரொம்ப அமைதியாக அடங்கிருச்சு. இதையும் முடிச்சுட்டு வந்து நம்ம மாட்டுக்கெல்லாம் கயிறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கயிறு வாங்குறதுக்காக போயிருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா சாட்டை, தலைக்கவுரு, கொம்பு கவுரு, மூக்கணாங்கயிறு, அது மாதிரி மாடுகளுக்கு குதிரைகளுக்கு இந்த மாதிரி தேவையான பொருள் எல்லாமே வந்துருந்தது. குதிரைக்கு தேவையான பொருள் பெருசாக ஒன்றும் வரலைங்க, சுமாராக தான் வந்திருந்தது. மாட்டுக்கு தேவையானதெல்லாம் ஏகப்பட்டது வந்திருந்தது. நாய் கட்டுற செயின்லேருந்து கோழி கட்டுற கயிறு வரைக்கும், சின்ன திருவாணி, பெரிய திருவாணி, அந்த மாதிரி சைஸ் வாரியாக கயிறு என்னென்ன டைப்பில் இருக்குதோ எல்லா வகையான கயிறும் இருந்துச்சு. தலைக்கவரே பார்த்திங்கன்னா பல வகையான தலைக்கவர் இருந்துச்சு. கொம்பு கயிறு அதே மாதிரி தான், கருப்பு கொம்பு கவுரு, அந்த ஒத்தையாக போடுற கயிறு, சிகப்பு கயிறு, அந்த ரோல் கவுரு, இது எல்லாமே இருந்துச்சுங்க. வடக்கவுரு, இது என்னென்ன வேணுமோ எல்லாமே இருந்தது. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் நம்ம கூட வந்தவர் வந்து ஒரு காராம்பஸ் கெடாரியோ இல்லை பால் மாடோ வேணும்னாரு. சரி அவருக்கு பார்க்கலான்னு சொல்லிவிட்டு இந்த காராம்பஸ் கெடாரியை பார்த்தோம். இது வந்து அவங்க 45 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 37,000 ரூபாய்க்கு கேட்டோம். அப்புறம் சரி வேணாம், நமக்கு விலை ஒத்து வரலன்னு சொல்லிட்டு இதையும் விட்டுட்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம செல்லமுத்தண்ணா ஒரு காராம்பஸ் காளைக்கு பிறந்த கன்று தாங்க இது. இந்த கன்றுக்குட்டி வந்து விலை கேட்டிருந்தேன். இதுவும் கொஞ்சம் விலை நமக்கு செட் ஆகலை. கன்றுக்குட்டி நல்லா அருமையான கன்றுக்குட்டி, நல்ல சூப்பரான மாடாக வரும். அவர் அந்த பெரிய பெரிய காராம்பஸ் காளை வச்சுருப்பார். அந்த காராம்பஸ் காளை மாதிரியே வரும். ஒரு 8 மாதம் 10 மாதம் இந்த ரேஞ்ச் இருக்கும். இது எவ்வளோ தூரம் பேசி பார்த்தோம், பட் ஆனால் நமக்கு ஒத்து வரல. சரி தேர் முடிஞ்சு அவர் கொடுத்துட்டாருன்னா அங்கேயே விற்பனை ஆயிரும். வீட்டுக்கு கொண்டு வந்தாருன்னா மறுபடியும் ஒருக்கா பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு இதையும் வாங்கலைங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த காராம்பசு மாடு வந்து இதனோட தாய் கிடையாது, அது வேறு மாடு, அது சென மாடு. இதனோட தாய் வேறு. பக்கத்து பக்கத்தில் கட்டியிருக்கிறனால பார்த்தா தாயும் மகனும் மாதிரி இருக்குது. ஆனால் அதனோட கன்று கிடையாது. இதையை பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் போய் காளை பார்க்கலான்ட்டு போனோம். செவலக்காளை சூப்பரான காளையாக இருந்தது. அவர் செல்லமுத்தண்ணா அவர் கட்டுத்தரையில் தான் இருந்தது. ஆனால் இது இன்னொரு நண்பர் ஒருத்தரோட காளை. இது அவரோட பெரிய காராம்பஸ் காளை. இதனோட கன்றுக்குட்டி தான் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்த அந்த ஒரு 8 மாதம் 10 மாதத்து கன்று. தேருக்குள்ளே நான் எதிர்பார்த்த மாதிரி காராம்பஸ் கன்று வரல. சரி நம்ம காளைக்கு போட்ட கண்ணே ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம மயிலக்காளை. இதில் முன்னாடி இருக்கிறதாங்க அந்த நெத்தி சுழி, அது மெயினாக பார்க்கணும். முன்னாடி இருந்து நம்ம பார்த்தோம்னா தெரிகிற மாதிரி இருக்கணும். அடுத்து பின்னாடி கொண்ட சுழி பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரே ஒரு சுழி இருக்கணும். இல்லை ரெண்டு இருந்தாலும் பக்கம் பக்கமாக ஜோடியாக இருக்கணும், மேலே இங்கேயும் இருக்கக்கூடாது.
கழிப்பு இல்லாமல் இருக்கணும்னா அந்த ஒரு சுழி தான் இருக்கணும். முதுகில் இருக்கக்கூடிய சுழி பார்த்திங்கன்னா சென்டரில் அந்த தொப்புள் கொடிக்கு நேராக மேலே இருக்கணும். பின்னாடி பக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து பாட சுழி, அது வாங்கக்கூடாது. காலில் கீழே வந்து அந்த விலங்கு சுழி இருக்கும், அது இல்லாமல் பார்த்து வாங்கிக்கணும். கால் கீது சுண்டுதா நல்லா நடக்குதான்னு நடக்கடிச்சு பார்த்துக்கணும். இதெல்லாம் தாங்க மெயினான சுழி. இந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த எலும்பு இருக்கும். இந்த எலும்பு வந்து பின்னாடி இந்த முடிகிறது வந்து பாதியில் முடியக்கூடாது, கீழே வரைக்கும் இருக்கணும். பாதியோடு இருந்தால் அது வந்து குறக்கடவுன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி மெயினானது நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா யாருமே உங்களுக்கு தேவையில்லை. நம்ம பார்த்து வாங்கணும், ஆள் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது நீங்களே பழகிக்கலாம். இதெல்லாம் நான் நிறையா அனுபவப்பட்டிருக்கிறேன் பழகிறதுக்கு முன்னாடி. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நன்றி.